ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அப்படிதான் எனக்கும் சோறு வேணுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் டக்குன்னு மைண்டுக்கு வந்துச்சு இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்ட்டு. சரி ஒரு கோயிலில் போய் ஒரு கும்பிட போட்டு வந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போன இடம் தான் காளி கோயில். காளி கோயிலில் சிவன் கால்குள்ளே பூந்து போய் போய் பார்த்தா டக்குன்னு சிங்கம் வாயில வந்துட்டேன். என்னடா இது ஆச்சரியம் அப்படின்ட்டு உடனே கோயிலில் போய் நானும் ஒரு கும்பிட போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கும்பிட போட்டு அந்த கோயிலை சுற்றி பார்த்தா சிலையெல்லாம் இப்போ தான் கட்டிட்டு இருப்பாங்க போல இருக்குது, பார்க்க நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி வேற பக்கம் எங்கன்னா போகலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு சிலை அதுக்கு மேலே பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்த உடனே ஒரு பயத்தில் ஒரு கும்பிட போட்டேன். கும்பிட போட்டு திரும்பி பார்த்தா அங்கே தான் வந்து யாகம் பண்ணுவாங்களாம், தியாகம் பண்ணுவாங்களாம். சரி நமக்கு எதுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிற கோயிலெலாம் வந்து பார்த்தா பயங்கரமாக சிலைகள் பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.